Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தாங்கள் மனதில் நினைத்ததை ஒவ்வொன்றாக படிப்படியாக செய்ய தொடங்கிவிட்டது பாஜகவும் மத்திய அரசாங்கமும். ஏனென்று கேட்டால் தற்போது மிகப்பெரிய சிக்கல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. தாங்கள் நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால் இந்திய அரசியல் அமைப்பில் கண்டிப்பாக கை வைத்து அதில் சில திருத்தங்களை கொண்டு வருவோம் என்று கூறிய உடனேயே அந்த ஆட்சி அந்த அளவிற்கு மோசமாக கவிழ்ந்தது நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு வீழ்ச்சி. முன்னூறு என்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி செய்தவர்கள் தற்போது இருநூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களை வைத்துக் கொண்டு கூட்டணி கட்சிகளுடன் ஆட்சி செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட சோகமான நிலைக்கு நம்மை தள்ளாமல் இருப்பதற்கு மக்கள் உதவி இருக்கிறார்கள் என்று மக்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். ஆனால் தற்போது இளம் வயதிலிருந்தே அதை மனதிலிருந்து பிடுங்கி விடலாம் என்று கருதிதான் என்னவோ என்சிஆர்டியுடன் இணைந்து ஒட்டுமொத்தமாக பாஜகவும் இணைந்து தற்போது அரசியல் அமைப்பு முகவுரைகளை ஒட்டுமொத்தமாக பாட புத்தக திட்டத்திலிருந்து எடுத்திருக்கிறார்கள். பல பாட புத்தக திட்டத்தில் ஜனகணமன போன்றவைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அரசியலமைப்புக்கான முகவுரை ஒட்டுமொத்தமாக எடுத்து நீக்கப்பட்டிருக்கிறது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் அனைவருடைய நோக்கமாக இருக்கிறது. பாஜக இளைஞர்களிடம் அல்லது இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களிடம் அந்த அரசியலமைப்பு பற்றிய ஒரு தெளிவான விஷயத்தை எடுத்துரைக்க கூடாது அல்லது அவர்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது. அப்படிதான் படிப்படியாக ஒவ்வொரு விஷயத்தை மாற்றி அரசியல் அமைப்பில் சில திருத்தங்கள் கொண்டு வர நினைத்திருந்தார்களே, அந்த திருத்தங்களை கொண்டு வர முடியும் என்று நினைக்கிறாரோ என்னவோ, என்சிஆர்டியுடன் இணைந்து modi அரசாங்கமும் சேர்ந்து தற்போது அரசியலமைப்பு முகவுரைகளை ஒட்டுமொத்தமாக பாட புத்தகத்திலிருந்து தூக்கி இருக்கிறது. இதில் சில விஷயங்கள் உற்று பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், modi யும் அவரது கூட்டாளிகளும் நானூறுக்கு மேல் வெற்றி பெற்றால் அரசியலமைப்பில் கை வைத்திருப்பார்கள். தலித் மக்கள் இங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அடித்து விரட்டுவது எப்படி, வேண்டுமென்றால் மதச்சார்பின்மை அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் எடுத்து மாற்றியிருப்பார்கள் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். இப்படி பல விஷயங்களில் பயந்து போயிருந்த நாம் எப்படியோ அவர்கள் கூட்டணி கட்சிகளுடன் தான் இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள் என்று வந்தவுடன் மனதிற்கு மிகப்பெரிய அளவில் ஆறுதலாக இருக்கிறது. இதனால் தான் என்னவோ நிதிஷ்குமார் தலைமையிலான அரசாங்கம் கல்வி அமைச்சகத்தை மிகப்பெரிய அளவில் உற்று பார்த்த போதும் பாஜக அதனை விட்டுக் கொடுக்காமல் தங்கள் பக்கம் தக்க வைத்திருந்ததனுடைய காரணம் இதுவாக தான் இருக்கும் என்று சொல்ல தோணுகிறது. ஏனென்றால் இதே போன்ற விஷயங்களை கல்வி நிலையங்களில் செய்ய முடியாது என்ற காரணத்தினாலோ தங்கள் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் கல்வி அமைச்சகத்தை ஒப்படைத்து அதில் இதே போன்ற சீர்திருத்தங்களை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக இளைஞர் மனதிலிருந்து அரசியலமைப்பு அப்படிங்கிற ஒன்றையே எடுத்து மாற்றிவிட வேண்டும் என்று அரசியலமைப்பு முகவுரைகளை பாட புத்தக திட்டத்திலிருந்து எடுத்திருக்கிறார்கள். சில புத்தகங்களில் ஜனகணமன இருக்கிறது, ஆனால் அரசியலமைப்பு முகவுரை இல்லை. பல புத்தகங்களில் ஒட்டுமொத்தமாக அரசியல் முகவுரைகளை தூக்கி இருக்கிறார்கள். ஹிந்தி, பிசிக்ஸ் அல்லது புதிதாக கொண்டு வரக்கூடிய பாடத்திட்டங்கள், இதற்கு முன்னதாக இருந்த கணித பாட புத்தகங்கள், இப்படி பல புத்தகங்களில் இருந்து இது அனைத்தும் காணாமல் போகிறது என்பதுதான் மிக வேதனையாக இருக்கிறது.
இப்பொழுதிலிருந்தே அனைவரும் பயிற்சி பெறுவதற்காக மோடி அரசாங்கம் தொடங்குகிறதோ என்னவோ. ஆனால் மீண்டும் ஒரு பயம் இருக்கிறது. அரசியல் அமைப்பில் இவர்கள் கை வைத்து விட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித்துகளிலிருந்து ஏழைகளிலிருந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய நிலை என்ன ஆகும் என்பது தற்போதிலிருந்தே கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.